இந்த காணொளியை காணும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள். இன்றைக்கி நாம் சுட்ட கத்திரிக்காய் போட்டு ஒரு பச்சடி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சுட்ட கத்திரிக்காய் செய்யறதுக்கு புளி எலுமிச்சம்பழம் அளவுக்கு ஊற வச்சுருக்கேன். 3 நீலக்கலர் கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். 2 வெங்காயம் பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். 15 பல் பூண்டு நீல வாக்கில் மெலிசாக நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். 10 காஞ்ச மிளகாயை சின்ன சின்னதாக கிள்ளி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அந்த கத்திரிக்காயை வடக்குத்துற கம்பியில் குத்தி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கேஸ் அடுப்புலையே சுட்டு எடுத்துக்கலாம். கட்டை அடுப்பு இருந்தால் நம்ம அந்த நெருப்பில் சுட்டு எடுத்துக்கலாம். நம்ம இல்லாததுனால கேஸ் அடுப்புலையே சுட்டு எடுத்துக்கிறோம். நம்ம கத்திரிக்காய் மேலே எண்ணெய் எதுவும் தடவ தேவையில்லை. நம்ம அப்படியே சுட்டு எடுத்துக்கலாம். நம்ம சுடும்போது அதிலிருந்தே கொஞ்சம் எண்ணெய் கசீரா மாதிரி வரும். பொறுமையாக ஒரு பக்கம் சுட்டு எடுத்தோடனே அப்படியே திருப்பி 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 எல்லா பக்கமும் சுட்டு எடுக்கணும். அந்த மேல் தோல் வந்து நல்லா கறி ஆகிற மாதிரி வரணும். அப்போ தான் உள்ளே இருக்க அந்த கத்திரிக்காய் வந்து நல்லா வெந்து இருக்கும். நம்ம சுட்ட பிறகு நம்ம கத்திரிக்காயை அழுத்தினோம்னா அழுந்தோம். இப்போது 3 கத்திரிக்காயையும் சுட்டு எடுத்துட்டோம். மேலே இருக்க தோலை நம்ம உரித்து எடுத்துக்கலாம். ஏன்னா அது தீஞ்ச வாசனை வரும். அதனால் அதை நம்ம உரித்து எடுத்துடணும். உரித்து எடுத்துட்டு அதை தண்ணியில் அலசிட்டு எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா அப்போ தான் அந்த மேலே சின்ன சின்னதாக ஒட்டி இருக்க அந்த கறி மாதிரி இருக்கிறதெல்லாம் போகும். இதே மாதிரி மீதி 2 கத்திரிக்காயையும் செய்துக்கலாம்.
இப்போ நம்ம எல்லாத்தையும் தோலெல்லாம் உரித்து எடுத்துட்டோம். இப்போ இந்த கத்திரிக்காயை நம்ம கையாலேயே நல்லா மசிச்சுக்கலாம். நம்ம மிக்சிலெல்லாம் போட தேவையில்லை, நம்ம கையிலேயே நல்லா மசிச்சுக்கலாம். மசிஞ்சிடும் இது நல்லா. இப்போ மசிச்சாச்சு. புளி ஊற வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதை நல்லா கரைச்சி ஊற்றிக்கலாம் இதில். உப்பு ஒரு 3/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு வந்து எப்போவுமே வந்து நம்ம போடும்போது முதல்ல குறைவாக போட்டுக்கணும். அதுக்கப்புறமா நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு நம்ம போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா கையிலேயே மசிச்சு விட்டுக்கணும் எல்லாத்தையும். இப்போ நம்ம ஒரு வாணலியை அடுப்பில் வச்சுக்கலாம். 4 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுந்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் நறுக்கி வச்சுருக்க அந்த பூண்டை முதல்ல போட்டுக்கலாம்.
பூண்டு போட்டுட்டு கருவேப்பிலையும் அதிலேயே போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா கிள்ளி வச்சுருந்தோம்ல, அதை போட்டுக்கலாம். போட்டுட்டு பொடியை நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கலாம். இதில் வந்து காரத்துக்கு வந்து நம்ம மிளகாத்தூளோ பச்சை மிளகாயோ எதுவுமே போடலை. காஞ்ச மிளகா கிள்ளி போட்டிருக்கோம் இல்லையா, அது மட்டும்தான் காரத்துக்கு போட்டிருக்கோம். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. நம்ம மசிச்சு வச்சுருந்த கத்திரிக்காயை அதில் போட்டுக்கலாம். ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் திக்காக இருக்குது, இன்னும் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். கொதித்ததும் நம்ம அடுப்பை நிறுத்திடலாம். இந்த கத்திரிக்காய் பச்சடி இட்லி, தோசை, சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது கத்திரிக்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே போல் செய்து பாருங்கள்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் என் நன்றிகள்.